அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல்வேறு தரவுகளுடன் பல்வேறு செய்திகளை வழங்குவதற்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள் அதிகரிப்பு. எனவே வெளிநாட்டு அவசர எச்சரிக்கை அவசர எச்சரிக்கையை விடுத்துள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் சமூக ஊடகங்கள் மூலம் விளம்பரப்படுத்தப்படுகின்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் தொடர்பான மோசடிகள் சம்பவங்கள் குறித்து தமக்கு கிடைத்திருக்கின்ற முறைப்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்திருக்கின்றது. எனவே இந்த எச்சரிக்கையை வெளியிட்டது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம். எனவே சமூக ஊடகங்களில் பல்வேறு வெளிநாடுகளுக்கு செல்கின்ற சம்பந்தமாக பல்வேறு விளம்பரங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த ஊடகங்கள் வெளிவா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திணைக்களம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யப்பட்டதா என்றால் அது இல்லை என்று சொல்லி தற்போது தாங்களுடைய விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாக ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றார்கள். இந்த விளம்பரங்களில் பெரும்பாலானவை போலியானவை என்றும் அவை பணியகத்திடம் இருந்து ஒப்புதல் பெறப்படவில்லை என்று சொல்லியும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றது. எனவே வெளிநாட்டு வேலைவாய்ப்பை தேடுபவர்கள் அத்தகைய வேலைகளை வழங்குகின்ற நிறுவனம் பணியகத்தில் சட்டபூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை வேலைவாய்ப்பு பணியகத்தால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதா என்பதையும் பணம் செலுத்துவதற்கு முன்னர் அல்லது பயண ஆவணங்களை ஒப்படைப்பதற்கு முன்னர் நீங்கள் சரிபார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் எனவே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் மோசடி நிறுவனங்கள் அல்லது தனிநபர்கள் பற்றிய தகவல்கள் யாரிடமாவது இருந்தால் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு எட்டு இரண்டு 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 எட்டு என்ற தொலைபேசி எண்ணிலேயோ அல்லது பத்தொன்பது எண்பத்தி ஒன்பது என்ற துரித எண் மூலமோ வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் போலீஸ் பிரிவுக்கு நீங்கள் தெரிவிப்பதனூடாக உங்களுடைய ஏமாற்று உங்களை ஏமாற்றுபவர்களிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. எனவே குறைந்த காசில் வெளிநாட்டுக்கு செல்லலாம், நீங்கள் போன உடனே தான் காசு, பணமே அறவிடப்படுவதில்லை, விசா ரெடி என்று பல்வேறு ஆசை வாட்சை வார்த்தைகளையும் நல்ல கவர்ச்சிகரமான விளம்பரங்களையும் போட்டு ஏமாற்றுகின்ற ஃபேஸ்புக், டிக்டாக் தளங்கள் மற்றும் யூடியூப் தளங்களில் வருகின்ற ஏமாற்று நிறுவனங்களிடம் உங்களுடைய பணத்தையும் உங்களுடைய எதிர்காலத்தையும் தொலைத்து விடாதீர்கள் என்று அவர்கள் ஒரு சிறப்பான யோசனையை கூறியிருக்கின்றார்கள். இந்த யோசனை எம்மவர்கள் பலருக்கு எவ்வாறு இருக்கும் என்பது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். பிள்ளையான் எதுவும் அறியாதவர் துணைவேந்தர் ரவீந்திரநாத் பற்றி பிள்ளையான் எதுவும் அறியாதவர் என்று சொல்லி முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கின்ற கம்மன்பில. அதாவது தடுப்பு காவலில் உள்ள பிள்ளையானுக்கு காணாமலாக்கப்பட்ட கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் யார் என்றே தெரியாது என்று சொல்லி அவரது சட்டத்தரணி உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். எனவே கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமற் போனதற்கும் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியும் அது சிவநேசதுரை சந்திரகாந்தன் என்று சொல்லி முன்னர் பல காணொலிகளில் பல சமூக ஊடகங்களில் கருத்து வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன் பின்னணியில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையானை அவரது சட்டத்தரணியான விபிதுரு கெலிய உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில நேற்று சந்தித்து உரையாற்றிய பின்னர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது உபய உதய கம்மன்பில தெரிவிக்கின்ற போது பிள்ளையானின் அடிப்படை மனித உரிமைகள் மீறான மனு மனு விசாரணை இன்று முப்பத்தி ஒன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தொடர இருப்பதால் அது சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாடி இருக்கின்றோம். பிள்ளையான் தற்போது ஏழரை மாதங்களுக்கு மேலாக சிஐடியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அரசாங்கத்தால் தொடர்ந்து காலதாமதப்படுத்துவதன் காரணமாக நாளைய தினம் இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட உள்ளது. பிள்ளையான் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டுக்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று நாட்டில் கூறப்பட்டாலும் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருப்பது துணைவேந்தர் ஒருவர் காணாமல் போனது தொடர்பானது என்று சொல்லி உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் இவ்வாறு காணாமல் போயிருக்கும் துணைவேந்தர் யார் என்று கூட பிள்ளையானுக்கு தெரியாது என்று சொல்லி ஒரு முழு பூசணிக்காயை சோத்துக்குள் வைத்து மறைத்திருக்கின்றார். இந்த நேரத்தில் இவ்வாறான விடயங்களை நாங்கள் பேச முடியாது. இன்று வழக்கு விசாரணை இருப்பதன் காரணமாக அவற்றை ஊடகங்களுக்கு முன்னால் வெளிப்படுத்துவது சட்டத்திற்கு முரணானது என்று சொல்லி உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கடந்த ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வர வரப்படுவது அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக காணப்படுகின்றது. போலீஸை சுத்தம் செய்தால்தான் போதைப் பொருள் ஒழியும் என்று சொல்லி அனுரா ஒரு காட்டமான உரையை நேற்று ஆற்றியிருக்கின்றார். போதை போதைப் பொருள் வர்த்தகம் ஒழிப்பதாக இருந்தால் முதலில் போலீஸை சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லியும் ஒரு அதிரடி கருத்தை அனுரா குமார திசாநாயக்க கூறியிருக்கின்றார். ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க இவ்வாறான கருத்தை நேற்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். போதை ஒழிப்பு தேசிய தேர்திட்டத்தை நேற்று கொழும்பு சுகதாச உள்ளக விளையாட்டரங்கில் அங்குரார்ப்பணம் செய்து வைத்து உரையாற்றுகின்ற போது ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு உதவிய குற்றச்சாட்டில் அநேக பேரில் அநேகமான போலீசார் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். உடனடியாக அந்த வலைமை வலையமைப்பில் இருந்து அகன்று செல்லுமாறு ஏனைய தர ஏனைய தரங்களில் உள்ளோரிடம் கோருகின்றோம். உங்கள் தொழிலின் பாதுகாப்பு சீருடையின் கௌரவத்தையும் பாதுகாத்து அகன்று செல்லாவிட்டால் நாம் அவர்களை நீக்குவோம் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா போலீசாருக்கு ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றார்.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு புனர்வாழ்வு வழங்கப்படும். போதைப்பொருள் வர்த்தகர்கள் உடனடியாக சரணடைய வேண்டும் என்று சொல்லி தேசிய செயற்திட்டத்தை ஆரம்பித்து வைத்த அனுரா குமார திசாநாயக்க எச்சரிக்கை ஒன்றை விட்டிருக்கின்றார். கொழும்பு போதைப்பொருள் அடிமையானவர்கள் அதிலிருந்து விலக வேண்டும், போதைப்பொருள் வர்த்தகர்கள் உடனடியாக சரணடைய வேண்டும் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்க ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றார். மேலும் போதைப்பொருள் தொடர்பாக தகவல்கள் அளிப்பதற்காக ஒரு தொலைபேசி இலக்கத்தை, அவசர தொலைபேசி இலக்கத்தை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு அறிமுகம் செய்திருக்கின்றார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கு முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டுடன் இணைந்த வகையில் இருபத்தி நாலு மணி நேரமும் செயற்படும் வகையில் துரித தொலைபேசி இலக்கம் ஒன்றை அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபையின் வேண்டுகோளுக்கு இணங்க அறிமுகப்படுத்தியுள்ள ஒரு துரித தொலைபேசி இலக்கத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். பதினெட்டு பதினெட்டு என்கின்ற துரித தொலைபேசி இலக்கத்தினூடாக பொதுமக்கள் நாடு பூராகவும் இயங்குகின்ற போதைப்பொருள் வர்த்தக விநியோகம் அல்லது அதனுடன் தொடர்புடைய சந்தேகத்துக்கிடமான செயற்பாடுகள் குறித்து தகவல்களை வழங்கலாம் என்று சொல்லி ஒரு பொது தொலைபேசி இலக்கத்தை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். அந்த தொலைபேசி இலக்கத்தை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அறிய தருகின்றோம். பதினெட்டு பதினெட்டு என்ற இலக்கத்திற்கு நீங்கள் அழைப்புகளை எடுத்து போதைப்பொருள் சம்பந்தமாகவோ அல்லது அதனுடன் தொடர்புடைய செயற்பாடுகளுக்கு பாதுகாப்பு பெற வேண்டும் பா செயற்பாடுகளுக்கு தீர்வு காணும் பொருட்டு நீங்கள் அந்த இலக்கத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்தி அது சம்பந்தமான தகவல்களை வழங்கலாம் என்று சொல்லி நாங்கள் உங்களுக்கு அறிய தருகின்றோம். மாடு குறுக்கிட்டமையால் தடம் புரண்ட போலீஸ் ஜீப்பு முல்லைத்தீவு மாங்குளம் வீதியில் மணவாளன் கரிப்பட்ட முறிப்புக்கு அண்மித்த பகுதியில் நேற்று போலீஸ் ஜீப் ஒன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியது. குறித்த வீதியில் பயணித்த போலீஸ் ஜீப் வாகனத்தின் முன்னால் திடீரென மாடுகள் குறுக்கிட்டமையால் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியிலிருந்து விலகி தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படாத போது பல போலீசார் பல காயங்களுக்கு உள்ளாகி இருப்பதாகவும் ஜீப் வாகனம் கடுமையாக சேதமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை நேரத்தில் நீடிப்பு இலங்கை ஆசிரியர் சங்கம் கடும் ஆட்சே கடும் எதிர்ப்பு. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் இருபத்தி ஆறாம் ஆண்டு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் ரெண்டு மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று சொல்லி கல்வி அமைச்சு திட்டவட்டமாக அறிவித்துள்ள நிலையில் இந்த உத்தேச நகர்விற்கு ஒருபோதும் இணங்கப் போவதில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கம் திட்டவட்டமாக அறிவித்திருக்கின்றது. காப்போத உயர்தர பரீட்சையின் பின்னர் பாடசாலைகள் மீண்டும் திறக்கின்ற போது ஆசிரியர்கள் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ ஆங்கில நாளொன்றுக்கு தெரிவித்திருக்கின்றார். இந்த முடிவை அரசாங்கம் உடனடியாக திருப்பி பெற வேண்டும் என்று சொல்லியும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்று சொல்லியும் இது எந்த ஒரு உளவியல் அல்லது கல்வி ஆய்வு பூர்வமான முடிவும் அல்ல. எனவே பாடசாலை நேரத்தில் பிற்பகல் ரெண்டு மணி வரை நீடிக்கின்ற முடிவை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்று சொல்லியும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த முடிவுக்கு இந்த முன் இந்த முன்மொழிவுக்கு சங்கம் எந்த காரணம் கொண்டும் இணங்காது என்று சொல்லியும் ஆனால் அதிகாரிகள் தரப்புடன் கலந்துரையாடல்களை நடத்த தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார்.
இதுபோன்ற செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்து கொள்ளுங்கள். எமது கணேசன் குரலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எமது காணொலியின் காணொலியுடன் இணைந்திருக்குங்கள். மீண்டும் இதுபோன்ற இன்னொரு காணொலியில் உங்களிடம் வந்து கலக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.